பென்னி தேனீயின் சோம்பேறி தினம். ஒரு பெரிய மரத்தின் தேன்கூடு ஒன்றில் பென்னி என்ற ஒரு சிறிய தேனீ வாழ்ந்தது. அனைத்து தேனீகளும் விடியற்காலம் முதல் இரவு வரை உழைத்தார்கள். ஆனால் பென்னி வேலை செய்யாமல் ஓய்வு எடுக்கலாம் என்று நினைத்தது. பென்னி மலர்களில் தூங்கி பனித்துளிகளை குடித்துக் கொண்டிருந்தான். அவன் நண்பர்கள் தேனை நாள் முழுவதும் சேகரித்தார்கள். அவர்கள் கடினமாக உழைத்தார்கள். ஆனால் பென்னி ஓய்வெடுக்க சென்றான். குளிர்காலம் வந்தது. குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. ஆனால் கூடு வெப்பமாக இருந்ததால் தேனீகள் தைரியமாக இருந்தார்கள். அவர்கள் சாப்பிடுவதற்காக இனிப்பான தேன் குடுவையை திறந்தார்கள். ஆனால் பென்னிக்கு சாப்பிட எதுவும் இல்லை. அவன் குற்ற உணர்வுடன் சுற்றி பார்த்தான். எனக்கு தேன் இல்லை என்று சோகமாக தன் நண்பர்களை பார்த்தான். அவன் நண்பர்கள் அவனை கவலையுடன் பார்த்தார்கள். அவர்கள் அவனுக்கும் ஒரு தேன் குடுவையை கொடுத்து, இது உனக்கு என்று சொன்னார்கள். பென்னி சொன்னான், நன்றி, நீங்கள் அன்பும் உண்மையும் கொண்டவர்கள். இனி முதல் நானும் கடினமாக உழைப்பேன் என்றான். கோடை வந்தது. பென்னி கடினமாக உழைக்க ஆர்வமாக இருந்தான். ஓய்வுக்கு முன் உழைப்பதே சிறந்தது. இன்றைய கடின உழைப்பு நாளைய இனிய பலனை கொண்டு வரும் என்று உணர்ந்தான். கதையின் நெறி: கடின உழைப்பு இனிய பலன்களை அளிக்கும்.